Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அதிகரிக்கும் எலிக்காய்ச்சல் நோயாளர் எண்ணிக்கை. அடுத்த சபாநாயகர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர். மஹிந்தவை கொலை செய்வதற்கு சாதகமான சூழல் அனுர அரசின் நடவடிக்கை தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டு. தென்னிலங்கை உணவகம் ஒன்றில் திடீர் தீ விபத்து. நாட்டின் சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கிருணிகாவிற்கு வழங்கப்பட்டுள்ள புதிய பதவி. நேற்றிரவு கோர விபத்து, இருவர் பலி, ஒருவர் படுகாயம். வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் இதுவரை எலிக்காய்ச்சல் நோயால் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் தொடர்பில் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 6 பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேரும் இனங்காணப்பட்டுள்ளனர். இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் 6 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகளில் 3 பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இக்காய்ச்சல் பரவி வரும் மேற்படி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்படின் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச மருத்துவமனையை நாடும்படி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நோய் பரவக்கூடிய ஆபத்து இலக்கினரான விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியுடன் கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மேலும் கடல் நீர் ஏரிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் கீழ் துப்புரவு பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை உட்கொள்ள வேண்டும்.
மேலும் எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்காகவும் கொழும்பிலிருந்து எடுத்து வரப்பட்ட மருந்துகள் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்த நோய் தீவிரமாக பரவி வரும் பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்படவுள்ளது என தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவிக்கு அசோக ரன்வல நியமிக்கப்பட்டு ஒரு மாதம் கூட செல்லாத நிலையில் அவர் தற்போது பதவி விலகியுள்ளார். இந்த நிலையில் அடுத்த சபாநாயகர் பதவிக்கு நிகால் கலப்பதியை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது. ஜேவிபியின் செயலாளர் நாயகம் டில்வின் சில்வா இன்னும் சில மாதங்களில் ஓய்வு பெற்ற பின்னர் நிகால் கலப்பதியை அப்பதவிக்கு கொண்டு வருவதே ஜேவிபியின் திட்டமாக இருந்ததாக கருதப்படுகிறது. இதன் காரணமாகவே அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படாமல் இருந்திருக்கக்கூடும். மேலும் தென்மாகாண முதன்மை வேட்பாளராக அவரை களமிறக்கும் உத்தேசத்தை தேசிய மக்கள் சக்தி கொண்டிருந்த நிலையில் இறுதியில் அவர் தேசிய பட்டியல் உறுப்பினராக்கப்பட்டார். இந்நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினரான நிகால் கலப்பதி அடுத்த சபாநாயகராக நியமிக்கப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு அல்லாவிட்டால் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் நியமிக்கப்படலாம். முன்னதாக மகிந்த ராஜபக்ச ஆட்சியின் போது, கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியின் போதும் சபாநாயகர்களாக செயற்பட்ட தரப்பினர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. சபாநாயகராக செயற்பட்ட சமல் ராஜபக்ச ஆளுங்கட்சிக்கு சார்பாகவே செயற்பட்டார். கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியின் போது சபாநாயகராக பதவி வகித்த மஹிந்த யாப்பா அபேவர்தன தனது அலுவலகத்தை குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நிரப்பினார் என்றும் எதிர்த்தரப்புகள் வாதிட்டிருந்தன. நம்பிக்கையில்லா பிரேரணையை கூட அவர் எதிர்கொண்டிருந்தார். ஆனால் சபாநாயகர் பதவிக்கு அசோக ரன்வல நியமிக்கப்பட்டு ஒரு மாதம் கூட செல்லவில்லை. அவரின் கல்வி தகமை தொடர்பில் எழுந்த சர்ச்சையால் அவர் தாமாகவே முன்வந்து பதவி விலகியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவா 116 பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டுள்ளார்கள் என சந்தேகம் எழுவதாக பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் அரசியல் பழிவாங்கலுக்காகவே பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு மனோஜ் கமகே குறிப்பிட்டார். நாட்டில் பல பிரச்சினைகள் காணப்படுகின்ற நிலையில் அந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பினை அரசாங்கம் சடதியாக குறைத்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நிமித்தம் சேவையில் இருந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களில் 116 பேர் சேவையில் இருந்து மீளழைக்கப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகள் காலத்தில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டிருந்தவர்கள் இவ்வாறு சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இந்த செயற்பாடு மஹிந்த ராஜபக்சவை படுகொலை செய்வதற்காகவா அவரது பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகம் எழுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கங்காராம விகாரைக்கு அருகில் இயங்கும் உணவகம் ஒன்றில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கொழும்பு 2 பெரகர மாவட்டத்தில் இயங்கி வந்த உணவகம் ஒன்றிலேயே குறித்த தீப்பரவல் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உணவகத்தில் உள்ள எரிவாயு சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் யாருக்கும் காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்றும் தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது இன்று மாலை 6 மணி வரை செல்லுபடியாகும் என அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதன்படி பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தலை பிரதேச செயலகத்திற்கு 2 கட்டங்களின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை மாவட்டத்தில் எல்ல, பசறை மற்றும் காலியால, கண்டி மாவட்டத்தில் மெததும்பர ஆகிய பகுதிகளின் முதலாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்கப்படாமை தொடர்பில் கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மேயர் வேட்பாளராக கிருணிகாவை களமிறக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது என கூறப்படுகின்றது. கடும் இழுபறிக்கு மத்தியில் தேசிய பட்டியல் பிரச்சினைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தீர்வு கண்டுள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணி செய்தியாத வகையில் பங்காளி கட்சிகளுக்கும் தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற 5 தேசிய பட்டியல் ஆசனங்களில் பங்காளி கட்சிகளுடன் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு அமைய 3 ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் ஆ முகமட் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க ஆகியோரின் பெயர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேசிய பட்டியல் உறுப்பினராக இதற்கு முன்னர் பெயரிடப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கற்பிட்டி பாலாவியா பிரதான வீதியில் நேற்றிரவு 7 மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் நுரைச்சோலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுரைச்சோலையிலிருந்து முந்தலம் நோக்கி சென்ற பாரவூர்தியொன்று அவ்வழியாக சென்ற மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த 3 இளைஞர்களில் இருவர் படுகாயமடைந்து புத்தளம் ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் ஒரு பிள்ளையின் தந்தையான நிபுன் பெரிமாள் வயது 29 மற்றும் தஷுன் மதுசங்க வயது 28 ஆகியோரே உயிரிழந்துள்ளதாக தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.